இப்போ கும்பமேளா நடக்கிறது. இதே மாதிரி கும்பகோணத்தில் மகாமகம்னு அது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தரம் மகாமகம் பெருசாக நடக்கும். நான் சின்னவளாக இருக்கச்சு ரெண்டு மூணு தடவை வந்தது. எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ரொம்ப நானே ஊர் கும்பகோணங்கிறதுனால அப்போ அது ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணின்னு இருப்பேன். வீட்டில் ஏகப்பட்ட பேர் உறவு உறவுக்காராளுக்கு உறவுக்காரா. ஏன்னா அப்போல்லாம் ஹோட்டல்ஸ் எல்லாம் கிடையாது, வெளியில் யாரும் சாப்பிட மாட்டா, தங்க மாட்டா, வீட்டில் தான் தங்குவா எல்லோரும். அதனால அந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை நான் அந்த மகாமகத்தை அனுபவிச்சிருக்கேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்போ எக்ஸிபிஷன் என்ன, அது என்ன, அப்போ நிறைய இந்த கேளிக்கை என்ன, கோவிலில் உற்சவங்கள் என்ன, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த ஊரே விழா கோலங்கிறது போட்டு திரண்டுன்னு இருக்கும். நான் வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி மகாமகத்தில் வந்து நடக்கும். ஆனால் அப்போல்லாம் அவ்வளோ வசதி கிடையாது. அதனால ஊரில் இந்த கால்ரா அம்மை இது மாதிரியெல்லாம் போட்டுன்னு எல்லோரும் பயப்படுவாள். அது ஒரு தூரம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்து அப்புறம் நிறைய கண்ட்ரோல் பண்ணுறதுக்கெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணான்னு சொல்லுவாள். பட் நான் பார்க்கச்சே அந்த மாதிரி வியாதிகள்லாம் எதுவுமே வராது. முன்னாடியே வியாதி வராத இருக்கிறதுக்கு நிறைய இதெல்லாம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிவிடுவாள். ரொ ரொம்ப தூரத்தில் காரெல்லாம் நிறுத்தி பஸ்ஸெல்லாம் நிறுத்திடுவாள். எல்லோரும் நடந்து தான் வருவோம். எல்லோரும் ஒருத்தர் பின்னாடி நிறைய பேராக கும்பலாக தான் இருக்கும். அதனால் அந்த கும்பலே நம்மளை அழிச்சுன்னு போயிடும். நாம் எங்கே எந்த இடம் எந்த தெருன்னு கூட பார்க்க வேண்டாம். அந்த கும்பலோடு போனோம்னா முதல்ல மகாமக குளத்தில் குளித்து, அப்புறம் அதுலேருந்து அந்த ரூட்டில் கடலங் கடலங்குடி தெரு வழியாக பெரும் சாரங்கபாணி பெருமாளுக்கு பின்னாடி பொற்றாமரைன்னு இருக்கும், அதில் குளித்து, அப்புறம் அதுலேருந்து காவேரிக்கு போய் காவேரியில் குளிச்சுட்டு அப்புறம் வேறு ஒரு ரூட்டு வழியாக வீட்டுக்கு வருவோம். அன்றைக்கி எல்லார் வீட்லேயும் வடை பாயசத்தோடு யார் வந்தாலும் சாப்பாடு போடுவாள். எத்தனை பேர் வந்தாலும் சரி, அன்றைக்கி வடை பாயசத்தோடு சாப்பாடு போடுறதுங்கிறது ரொம்ப ஒரு விசேஷம். இந்த மாதிரியான விசேஷங்கள் இதெல்லாம் வந்து போய் பசங்களுக்கு அழைச்சின்னு போய் காமிக்கிறது, செய்கிறது, இதெல்லாம் என்ஜாய் பண்ணுறதுங்கிறது ரொம்ப நல்ல இது. அது எவ்வளோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம பண்ணி பார்க்கலாம்.